எடப்பாடி ஆட்சி காலத்தில் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா, அதாவது நீண்ட கால கோரிக்கையாக இருந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து கிட்டத்தட்ட முடிச்சு ஒப்படைச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா குடிமராமத்து பணிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. டெல்டா பகுதிகளில் வந்துட்டு அந்த ஆற்று நீர் பாசனம்ங்கிறது வந்துட்டு கடைமடை வரைக்கும் போகணும்னாக்கா எல்லா பகுதியிலும் தூர்வாரப்படணும், ஓடைகள் தூர்வாரப்படணும், ஆறுகள் தூர்வாரப்படணும், கிளையாறுகள் தூர்வாரப்படணும், கால்வாய்கள் தூர்வாரப்படணும். இப்படியாக எல்லாவற்றையும் தூர்வாரி டெல்டா பகுதிகள் செழிப்படைவதற்கு காரணமாக எடப்பாடி ஆட்சி இருந்தது. இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் வந்து அன்று முதலமைச்சராக இருந்தார். அப்போ அந்த பணியை வந்து சிறப்பாக மேற்கொண்டார் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. கட்சி மாச்சரியங்கள் கடந்து இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விஷயங்களை செஞ்சிருந்தாரு. குறிப்பாக வந்துட்டு அதில் போட்டுதலுக்குரிய விஷயம் என்னன்னாக்கா, மத்திய அரசை எதிர்த்து களமாடி, துணிச்சலாக களமாடி டெல்டா பகுதிகளை வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சார். ப்ரொடெக்டட் அக்ரிகல்ச்சர் ஜோனா அறிவிச்சதுங்கிறது வந்துட்டு ஒரு மைல் ஸ்டோன்னே சொல்லி ஆகணும். அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்தது மூலமாக விவசாயிகள் மத்தியில் இயல்பாகவே அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இன்னொரு பக்கம் விவசாயிகளுடைய கடன் கிட்டத்தட்ட 12,000 கோடின்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே வந்துட்டு கடன்களை தள்ளுபடி பண்ணியிருந்தாரு. குறிப்பாக கூட்டுறவு வங்கிகளில் வாங்குற கடன்களை வந்துட்டு முழுமையாக தள்ளுபடி பண்ணி ஒரு பெரிய நிவாரணமாக அது விவசாயிகளுக்கு அமைஞ்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய மானியங்கள் கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரு அன்இன்டர்பிரட்டாக சப்ளை கொடுத்ததா இருக்கட்டும் விவசாயத்துக்கு, இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு கடந்த கால அதிமுக ஆட்சியில் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்குது. நான் வந்து ஒரு முக்கியமான சில திட்டங்களை மட்டும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறேன்.